ஹலோ குட்டீஸ், பிரைஸ் the Lord. இன்னைக்கு பன்னிரண்டு சீஷர்களில் அப்போஸ்தலன் பர்த்தலமேயு பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். யார் இவரு? இவரின் சிறப்பம்சம் என்ன? இயேசுவுக்கெல்லாம் என்னெல்லாம் செய்தாரு? இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கு பின்பு எப்படி ஊழியம் செய்தாரு? இந்திய தேசத்திற்கு வந்த இவரு இங்கு என்ன செய்தாரு? கடைசியில அர்மோனியா தேசத்துல சித்திரவதை செய்யப்பட்டு, துண்டிக்கப்பட்டு, கொலை செய்யப்பட்டு, கடலில் தூக்கி எறியப்பட்டு இரத்த சாட்சியாக மரித்த பர்த்தலமேயுவை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இவர் பனிரெண்டு சீடர்களில ஆறாவது சீஷர் குட்டீஸ். ஓகே, நம்ம பார்க்கலாமா? பர்த்தலமேயு என்ற வார்த்தைக்கு விவசாயினுடைய மகன் என்று அர்த்தம் குட்டீஸ். ஏன்னா உங்க பேரண்ட்ஸு விவசாயம் பண்ணதாக சொல்லப்படுகிறது. இவர் எந்த ஊரை சேர்ந்தவர் தெரியுமா? கானான் ஊரை சேர்ந்தவர். இவருக்கு இன்னொரு பெயரும் உண்டு குட்டீஸ், நாத்தான்வேல். இவரு மத்தேயு, மார்க்கு, லூக்கா போன்ற மூன்று சுவிசேஷங்களில பர்த்தலமேயு என்கிற பெயர் வருகிறது குட்டீஸ். ஆனா யோவான் எழுதின சுவிசேஷத்துல நாத்தான்வேல் என்கிற பெயர் தான் வருகிறது குட்டீஸ். ஓகே, பர்த்தலமேயுனா அரேபிய மொழியில வார் இந்த வார்த்தைக்கு அர்த்தம் அரேபிய மொழியில பர்த்தலமேயு என்று சொல்றாங்க. எபிரேய மொழியில நாத்தான்வேல் என்ற வார்த்தை சொல்லப்படுகிறது குட்டீஸ். இவர் ஊழியத்திற்கு அழைக்கப்படுவதற்கு முன்பாக ஒரு சிறந்த பக்திமானா இருந்தாருன்னு சொல்லப்படுகிறது குட்டீஸ். அது மட்டும் இல்ல, ஏசப்பா நாத்தான்வேலனை பார்த்ததும் இவருடைய குணாதிசயங்களை பார்த்து என்ன சொன்னார் தெரியுமா குட்டீஸ்? கபடற்ற உத்தம இஸ்ரேலினே என்று கூப்பிட்டார் என்று கூப்பிட்டார் குட்டீஸ். அது எங்க இருக்கு தெரியுமா? யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்று நாற்பத்தி ஒன்பதுல நீங்க பார்க்கலாம் குட்டீஸ். அது மட்டும் இல்ல, இந்த வார்த்தை கேட்டதும் நாத்தான்வேல் நாத்தான்வேல் என்ன தெரியுமா சொன்னாரு? ரபி, நீ தேவனுடைய குமாரன், இஸ்ரவேலின் ராஜா என்று கூறினார் குட்டீஸ். அது மட்டும் இல்ல, கிறிஸ்துவ ஆசிரியர் வரலாற்றில ஜெர்மியோ, அதாவது இவர் வந்து என்ன சொல்றார் தெரியுமா? பர்த்தலமேயு ராஜ வம்சத்தை சேர்ந்தவர். இவருடைய ஆறு சகோதரர்களும் இறந்ததாகவும் வாலிப இருந்ததாகவும் வாலிப வயதில் இருக்கும் பொழுதே ஒருவர் பின் ஒருவராக இறந்து விட்டார்களாம் அப்படின்னு இந்த அரசு கிறிஸ்துவ ஆசிரியர் வரலாற்றுல ஜெர்மியோ பர்த்தலமேயு பத்தி சொல்றாரு குட்டீஸ். அது மட்டும் இல்ல, யோவான் ஒன்று நாற்பத்தைந்து பதினாறுல பிலிப்பும் நாத்தான்வேலுடைய பேச்சு வார்த்தைய நம்ம காணலாம். பிலிப்பு நாத்தான்வேலிடம் என்ன தெரியுமா சொன்னாரு? இயேசுவை கண்டோம் அப்படின்னு சொன்னாரு. எங்க? நசரேத், நசரேத்து ஊரில. என்னப்பா நாத்தான்வேல் அதுக்கு என்ன தெரியுமா சொன்னாரு? என்னப்பா நாசரேத்துல ஏதாவது நன்மை உண்டாக கூடுமோ என்றாரு. அதற்கு பிலிப்பு என்ன தெரியுமா சொன்னார் குட்டீஸ்? வேணும்னா நீ வந்து பாரு அப்படின்னு பிலிப்பு நாத்தான்வேல் கிட்ட சொன்னாரு. நாத்தான்வேல் யாரு? பர்த்தலோமேயு தான் குட்டீஸ். அவருக்கு இன்னொரு பேர் என்ன? நாத்தான்வேலு. அதை பத்தி தான் உங்களுக்கு சொல்றேன். பர்த்தலோமேயு இயேசுவை பார்த்து கேட்டார், என்ன எப்படி உங்களுக்கு தெரியும் ஏசப்பா அப்படின்னு கேட்டாரு. அப்ப ஏசப்பா சொன்னாரு, பிலிப்பை கூப்பிடுவதற்கு முன்னமே நீ அத்திமரத்தின் கீழே இருக்கிறத நான் பார்த்துட்டேன், அப்போ அதனாலதான் உன்னை கூப்பிட்டேன் அப்படின்னு ஏசப்பா சொன்னதா சொன்னாரு. அப்போ ஒவ்வொரு இஸ்ரேலினுடைய வீட்டு முன்னாடி ஒரு திராட்சை தோட்டம் இருக்கு குட்டீஸ். அந்த திராட்சை திராட்சை அந்த தோட்டத்தின் கீழே வருகிற எல்லா நண்பர்களையும் உறவினர்களையும் உட்கார்ந்து பேசி மகிழ்வாங்களாம் குட்டீஸ். ஆனா வீட்டின் பின்புறம் என்ன இருக்கும் தெரியுமா குட்டீஸ்? அத்தி மரம் இருக்கும். அந்த அத்தி மரத்தின் கீழே தான் உட்கார்ந்து ஜெபிப்பாங்களாம், வேத சுருளை திறந்து வாசிப்பாங்களாம். இப்போ எவ்வளோ நல் எவ்வளோ எவ்வளோ பார்த்தீங்களா குட்டீஸ், பர்த்தலோமேயு எப்படிலாம் பண்ணியிருக்காங்க. அப்போ ஏசப்பா உயிர்த்தெழுந்த பின்பு பேதுரு பா பேதுரு எல்லா சீஷர்களை பார்த்து என்ன தெரியுமா சொன்னாரு? வாங்க முடிஞ்சிச்சு, பழைய தொழிலுக்கே போகலாம். அவங்களுடைய தொழில் என்ன? மீன் பிடிக்கிற தொழில அந்த முடிவுக்கே வந்துட்டாங்களாம். அப்போ அவங்க கிளம்பும் போது அதுல யார் கூட இருந்து தெரியுமா? பர்த்தலோமேயு என்கிற நாத்தான்வேல் குட்டீஸ். இந்த பர்த்தலோமேயு எப்பொழுதும் சுவிசேஷ வேலையும் பல வேலைகளையும் செய்து வந்தாராம். அது மட்டும் இல்ல குட்டீஸ், நோயாளிகளை பராமரிப்பதுல தனிப்பட்ட அக்கறை கொண்டவர். இவர் இந்த சுவிசேஷத்தை சொல்வதற்காக எங்கெல்லாம் போயிருக்கிறார் தெரியுமா குட்டீஸ்? எகிப்து, ஆஹ் பிரிஜியா, கருங்கடல் அதாவது பிளாக் சி, பெர்சியா, மெசொப்பொத்தாமியா இந்த நாடுகளுக்கெல்லாம் அவர் சென்றிருக்கிறாராம். சில வேத அறிஞர்களும் இவர் இந்தியாவுக்கு வந்தார்னு சொல்றாங்க. வியாதி உள்ளவர்கள் மேல ரொம்ப அக்கறை கொண்டதுனால இயேசு சுகமளிக்கிற வல்லமைய பர்த்தலோமேயுக்கு கொடுத்து கொடுத்தார் குட்டீஸ். அது மட்டும் இல்ல, அவர் அர்மோனியாவுல ஏராளமான வியாதி உள்ளவர்களை என்ன பண்ணாரு? சுகப்படுத்தினாரு. அது மட்டும் இல்ல குட்டீஸ், இயேசுவின் நாமத்தினால குணமாக்குனாரு. அது மட்டும் இல்ல, மரித்தோரை உயிரோடு எழுப்பினாரு. ஆயிரம் ஆயிரம் மாணவரை கிறிஸ்து வண்டையில வழி நடத்தினவரும் இந்த பர்த்தலோமேயு நம்ம சொல்லலாம் குட்டீஸ்.
கிபி ஐம்பத்தஞ்சுல இந்தியாவிற்கு ஊழியம் செய்ய வந்ததாக ஊழியம் செய்ய வந்தபோது என்னாச்சு தெரியுமா? இந்தியாவுல எந்த இடத்துல ஊழியம் செய்தார் தெரியுமா குட்டீஸ்? கர்நாடகாவில் உள்ள கல்யாண்பூரில் சுவிசேஷத்தை அறிவிக்க அங்க ஆரம்பிச்சது மகாராஷ்டிரா, கோவா இதுவரையும் அவர் அறிவிச்சாரு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்ல, வேர்லிஸ் மைக்லின் என்பவரும் முப்பது வருடம் ஆராய்ந்து செய்து இதை நிரூபித்தும் உள்ளாரு. என்னன்னு, அவர் கர்நாடகாவில் உள்ள கல்யாண்பூரில் சுவிசேஷத்தை அறிவிக்க ஆரம்பிச்சு மகாராஷ்டிராவிலிருந்து கோவா வரை அறிவிச்சதா இந்த வேர்லிஸ் மைக்லின் என்பவர் வந்து முப்பது வருடம் ஆராய்ச்சி செய்து நிரூபிச்சிருக்காரு குட்டீஸ். அது மட்டும் இல்ல, ஆஸ்ட்ரகூர்ல வருபவர்களை அந்த கோயிலுக்கு நிறைய பேர் வருவாங்களாம். அங்கேயும் அவர் என்ன பண்ணுவாரு, நற்செய்தி சொன்னாரு. அந்த பகுதியில் ஆட்சி செய்த பாலிமிஸ் என்ற ஒரு அரசர், அவர் என்ன பண்ணார்னா மரணத்துக்கு ஏதுவான நோயினால பாதிக்கப்பட்டார் குட்டீஸ். இதை அறிஞ்ச பர்த்தலோமேயு, அதாவது நத்தானியேலு என்ன பண்ணார் தெரியுமா? அந்த நோயை குணமாக்கி இயேசுவை பத்தின சுவிசேஷத்தை அவர் அறிவிச்சாரு. அறிவிச்ச உடனே பாலிமிஸ் என்ற ஒரு ராஜா வீட்டுல சிலைகளை என்ன பண்ணாரு, அவரை உடைச்சிட்டு இயேசுவை தன் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டாரு. பாத்தீங்களா குட்டீஸ், ஒரு நோயில படுக்கப்பட்ட ஒருவரை குணமாக்கி இயேசுவின் நாமத்துல குணமாக்கி அவரை சிலையை, அவர் வீட்டில் உள்ள சிலையெல்லாம் உடைக்க வச்சு இயேசுவை தன் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்ட அளவுக்கு பர்த்தலோமேயு எவ்வளோ ஒரு பெரிய சுவிசேஷத்தை செஞ்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, அவருடைய புகழ் எல்லா தேசம் எங்கும் பரவுது குட்டீஸ். அர்மோனியா அண்டை நாட்டுல ஏஸ்ட்ரிக்ஸ் என்ற ஒரு ராஜா இருந்தாராம். பர்த்தலோமேயுவை கொலை செய்ய அவர் எண்ணி வஞ்சகமாக நாட்டிற்கு வரவழைத்தாரு. ஏன் வரவழைத்தார் தெரியுமா? இயேசு பத்தி அறிக்கிறாராமே, அவர் எப்படிப்பட்டவர், வா பார்த்துடலாம், என்ன குணமாக்குறாராமே அப்படின்னு எல்லாம் அவர் அவரு ஏஸ்ட்ரிக்ஸ் என்பவர் என்ன பண்ணாரு, பர்த்தலோமேயுவை கொலை செய்ய எண்ணி வஞ்சகமாக அவங்க நாட்டிற்கு அவர் வரவழைக்கிறாரு. வரவழைச்சு என்ன பண்றாரு தெரியுமா குட்டீஸ்? நீ தான் பர்த்தலோமேயுவா? இயேசுவை நம்பி பெற்று சொல்லுகிறாயா? இயேசுதான் ரட்சகர் என்று சொல்லுகிறாயாமே, அவர் தான் பாவத்தை மன்னிக்க முடியும் என்று சொல்லியாமே, இப்படியெல்லாம் எப்படி எப்படி கேட்டாரு? அந்த பர்த்தலோமேயுவை பார்த்து கேட்டாரு. எங்கே மரித்து எங்களுக்காக மரித்தாராமே, அப்போ ஒண்ணு பண்ணு, நீயும் எங்களுக்காக செத்துப்போ என கூறி கைது செய்து மரண தண்டனை வழங்கினார் குட்டீஸ். அனைவரும் பார்க்கும் வகையில அடிச்சு இழுத்து சென்றன. அப்போ அவர் என்ன பண்ணார் தெரியுமா? உயிரோடு இருக்கும் போதே இவருடைய தோலை உரிச்சு ரத்தம் சிந்த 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 தலைகீழாக தொங்க விட்டு சித்திரவதை செய்து அனைவரும் சிரிக்கிற வகையில பர்த்தலமேயுவை என்ன பண்ணாங்க? தலையை வெட்டி அவரை கொன்று கொன்றார்கள் குட்டீஸ். பாத்தியா, எவ்வளோ ஒரு பெரிய இழப்பு இல்லையா? எவ்வளோ ஒரு பெரிய ரத்தத்தை சிந்தி இயேசுக்காக மரித்திருக்காரு. அது மட்டும் இல்லை குட்டீஸ், அவருடைய உடலை எங்க போட்டாங்க தெரியுமா? கடல்ல தூக்கி எறிஞ்சிட்டாங்க. இயேசுக்காக ரத்த சாட்சியாக பர்த்தலமேயு மரித்தார் குட்டீஸ். இவரை கொலை செய்த எஸ்ட்ரிக்ஸ் என்ற ராஜா இருந்தார் நான் சொன்னேன் இல்லையா? அவரு ஒரு கொலை செஞ்ச நாள்ல இருந்து, அதாவது அவர் மரித்த நாள்ல இருந்து அவர் என்ன பண்ணார்னா சுகவீனமாயிட்டாரு. முப்பது நாட்கள் வேதனையில அந்த நோயில கஷ்டப்பட்டு பரிதாபமா மரணம் அடைந்தாரு. அவர் கடல்ல வீசப்பட்ட பர்த்தலமேயு அர்மோனியா பகுதியில கரை ஒதுங்கியது குட்டீஸ். அது மட்டும் இல்ல, இவர் ரோம சிட்டியில செயின்ட் ஜான்ஸ் செயின்ட் செயின்ட் பர்த்தலமேயு என்ற ஒரு அழகியா ஒரு அழகியான ஒரு சர்ச் வந்து இவர் நினைவாக இன்னும் இருக்குது குட்டீஸ். பாத்தீங்களா, பர்த்தலமேயு தன் வாழ்நாள் முழுவதும் ஆத்தும ஆதாயம் பணியில ஈடுபட்டு இயேசுவுக்காக இரத்த சாட்சியாக மரித்தார் குட்டீஸ். இதே போல நாமளும் இயேசுவுக்காக இரத்த சாட்சியா மரிக்கிறதுல தயங்கவே கூடாது. ஆத்தும ஆதாயம் அறுவடை பண்றதுல நம்ம ஷையாவும் இருக்கக்கூடாது. ஏசப்பாக்காக நம்ம எப்பவுமே ஆயத்தமா மத்தவங்களை ஆயத்தப்படுத்தணும் குட்டீஸ். ஓகேவா? இந்த இந்த வாரம் நம்ம பன்னிரெண்டு சீஷர்கள்ல ஆறாவது சீஷர் பர்த்தலமேயுவை பத்தி நம்ம பார்த்தோம். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நான் விசுவாசிக்கிறேன். ஓகே குட்டீஸ், நெக்ஸ்ட் வீக்ல அடுத்த ஏழாவது சீஷரை பத்தி பார்க்கலாம். Okay, bye bye, praise Lord.